அப்பா வணக்கம், என் பேர் சத்யா. நீங்க நல்லா இருக்கீங்களாப்பா? உங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் நல்லா இருக்காங்களாப்பா? ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆனா தமிழ்நாட்டுல இருக்க நாங்க யாருமே நல்லா இல்லப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் மாணவர்களுடைய எதிர்காலம் என்னாக போகுதுன்ற கவலையில நாங்க அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்ன சொல்லி இருக்கீங்க? திரு அன்பில் மகேஷ் ஐயா அவர்கள் இந்த மாணவர்களுக்கு கல்வித்துறை அமைச்சரா வந்தது பொற்காலம்னு சொல்லிருக்கீங்க. அப்பா, நீங்க தமிழ்நாட்டுலதான் இருக்கீங்களா இல்ல வேற ஏதாவது நாட்டுல இருக்கீங்களா? தமிழ்நாட்டு பள்ளிகள்ல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? ஒரு பிஞ்சு குழந்தைகள் அப்பா அப்பான்னு கதறி என்ன காப்பாத்துங்கன்றாங்களே, உங்க காதுக்கு கேட்கலையா? உண்மையான அப்பானா கேட்டிருக்கோம், உங்களுக்கு எப்படி கேட்கும்? ஒரு வயசு குழந்தைய பள்ளிக்கு அனுப்புறதுக்கு பெத்தவங்க பயப்படுறாங்க, பாதுகாப்பு இருக்குமான்னு யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இப்போ தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு பாலியல் தொல்லைகள். அது மட்டும் இல்ல, எத்தனை மாணவர்கள் பள்ளியிலேயே மாடியில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்களா? அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க மாட்டீங்களா? அந்த டீச்சர்ஸ்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க மாட்டீங்களா? அந்த பேரண்ட்ஸ்க்கு தான் கொடுக்குறீங்களா? என்ன பண்றீங்க நீங்க? பொற்காலம் பொற்காலம்னா முதல்ல என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தயவு செஞ்சு ஒரு அப்பான்னு சும்மா சொல்லாதீங்க. உண்மையாலே அப்பாவா இருங்க. உண்மையான அப்பா எப்படி இருப்பாங்க தெரியுமா? ஒரு பள்ளியில இருந்து பிள்ளைகள் வந்ததும் அதுங்களுக்கு காசு கட்டி எக்ஸ்ட்ராவா டியூஷன் அனுப்புவாங்க. ஏன்? ஒரு கஷ்டப்படுற அப்பா கூட அதை செய்வாரு. ஏன்னா அதுங்க இன்னொரு மொழியை கத்துக்கணும்ன்றதுக்காக. நீங்க எந்த மொழியும் கத்துக்க கூடாது, தமிழை தான் நாங்க காப்பாத்துவோம், தமிழை தான் நாங்க வாழ வைப்போன்றீங்க. தமிழ் முத வாழுதா உங்க ஆட்சியில? எத்தனை ஆயிரம் பிள்ளைகள் ஃபெயில் ஆயிருக்காங்க தமிழ்ல? நீங்க தைரியமா சொல்லுங்க பாக்கலாம், இத்தனை ஆயிரம் பிள்ளைங்க தமிழ்நாட்டுல ஃபெயில் ஆயிருக்காங்க தமிழ் பாடத்துலன்னு சொல்ல முடியாது உங்களால. அப்பா வணக்கம், என் பேர் சத்யா. நீங்க நல்லா இருக்கீங்களாப்பா? உங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் நல்லா இருக்காங்களாப்பா? ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆனா தமிழ்நாட்டுல இருக்க நாங்க யாருமே நல்லா இல்லப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் மாணவர்களுடைய எதிர்காலம் என்னாக போகுதுன்ற கவலையில நாங்க அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்ன சொல்லி இருக்கீங்க? திரு அன்பில் மகேஷ் ஐயா அவர்கள் இந்த மாணவர்களுக்கு கல்வித்துறை அமைச்சரா வந்தது பொற்காலம்னு சொல்லிருக்கீங்க. அப்பா, நீங்க தமிழ்நாட்டுலதான் இருக்கீங்களா இல்ல வேற ஏதாவது நாட்டுல இருக்கீங்களா? தமிழ்நாட்டு பள்ளிகள்ல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? ஒரு பிஞ்சு குழந்தைகள் அப்பா அப்பான்னு கதறி என்ன காப்பாத்துங்கன்றாங்களே, உங்க காதுக்கு கேட்கலையா? உண்மையான அப்பானா கேட்டிருக்கோம், உங்களுக்கு எப்படி கேட்கும்? ஒரு வயசு குழந்தைய பள்ளிக்கு அனுப்புறதுக்கு பெத்தவங்க பயப்படுறாங்க, பாதுகாப்பு இருக்குமான்னு யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இப்போ தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு பாலியல் தொல்லைகள். அது மட்டும் இல்ல, எத்தனை மாணவர்கள் பள்ளியிலேயே மாடியில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்களா? அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க மாட்டீங்களா? அந்த டீச்சர்ஸ்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க மாட்டீங்களா? அந்த பேரண்ட்ஸ்க்கு தான் கொடுக்குறீங்களா? என்ன பண்றீங்க நீங்க? பொற்காலம் பொற்காலம்னா முதல்ல என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தயவு செஞ்சு ஒரு அப்பான்னு சும்மா சொல்லாதீங்க. உண்மையாலே அப்பாவா இருங்க. உண்மையான அப்பா எப்படி இருப்பாங்க தெரியுமா? ஒரு பள்ளியில இருந்து பிள்ளைகள் வந்ததும் அதுங்களுக்கு காசு கட்டி எக்ஸ்ட்ராவா டியூஷன் அனுப்புவாங்க. ஏன்? ஒரு கஷ்டப்படுற அப்பா கூட அதை செய்வாரு. ஏன்னா அதுங்க இன்னொரு மொழியை கத்துக்கணும்ன்றதுக்காக. நீங்க எந்த மொழியும் கத்துக்க கூடாது, தமிழை தான் நாங்க காப்பாத்துவோம், தமிழை தான் நாங்க வாழ வைப்போன்றீங்க. தமிழ் முத வாழுதா உங்க ஆட்சியில? எத்தனை ஆயிரம் பிள்ளைகள் ஃபெயில் ஆயிருக்காங்க தமிழ்ல? நீங்க தைரியமா சொல்லுங்க பாக்கலாம், இத்தனை ஆயிரம் பிள்ளைங்க தமிழ்நாட்டுல ஃபெயில் ஆயிருக்காங்க தமிழ் பாடத்துலன்னு சொல்ல முடியாது உங்களால.